ஏப்ரல் இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை. யாரை நிந்தித்தாய்? யாரை நிந்தித்து தூஷித்தாய்? யாருக்கு விரோதமாய் உன் சத்தத்தை உயர்த்தினாய்? நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு விரோதமாயல்லவோ உன் கண்களை மேட்டுமையாக ஏறெடுத்தாய்? இரண்டு ராஜாக்கள் பத்தொன்பது இருபத்தி இரண்டு. அசீரியரின் படைத்தளபதியான ரப்சாக்கே இஸ்ரவேலருக்கு விரோதமாக படையெடுத்து வந்தபோது கர்த்தருக்கு விரோதமாக சவால் கொடுத்தார். கர்த்தர் எருசலேமை என் கைக்கு தப்புவிப்பார் என்பதற்கு அந்த தேசங்களுடைய எல்லா தேவர்களுக்குள்ளும் தங்கள் தேசத்தை என் கைக்கு தப்புவித்தவர் யார் என்கிறார் என்று சொன்னான். இரண்டு ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தி ஐந்து. சவாலான அவனுடைய கேள்வி இஸ்ரவேலின் ராஜாவாகிய எசேக்கியாவுடைய உள்ளத்தையும் தேவ ஜனங்களின் உள்ளத்தையும் உடைத்தது. அசிரியா ராஜா ஒவ்வொரு தேசமாக கைப்பற்றி வெற்றி சிறந்து கொண்டே இருந்தபடியால் இஸ்ரவேலர் அவனுக்கு மிகவும் பயந்தார்கள். அவர்கள் ஏசாயா தீர்க்கதரிசியிடம் வந்து, இந்த நாள் நெருக்கமும் கண்டிதமும் தூஷணமும் அனுபவிக்கிற நாள், பிள்ளை பேறு நோக்கியிருக்கிறது, பெறவோ பலன் இல்லை. ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படி அசிரியா ராஜாவாகிய தன் ஆண்டவனால் அனுப்பப்பட்ட ரப்சாக்கே சொன்ன வார்த்தைகளையெல்லாம் உமது தேவனாகிய கர்த்தர் கேட்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். இரண்டு ராஜாக்கள் பத்தொன்பது மூன்று நான்கு. உங்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பி உங்களை பயமுறுத்தும் போது உங்களுடைய உள்ளம் கலங்காதிருப்பதாக. உலக பிரகாரமான மனிதன்தான் கலங்குவான். ஆனால் கர்த்தரையே தஞ்சமாக கொண்டிருக்கிறவர்களோ கர்த்தரை சேர்ந்து அவரை உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் கலங்க வேண்டியதில்லை. இன்றைக்கு எந்த பிரச்சனை உங்களுடைய உள்ளத்தை கலங்க பண்ணினாலும் முழங்கால் படியிட்டு கர்த்தரை ஸ்தோத்தரித்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், இந்த சூழ்நிலையிலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று கெஞ்சி கேளுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய காரியத்தை பொறுப்பெடுத்துக் கொள்வார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். கலங்கியிருந்த எசேக்கியா ராஜாவுக்கு கர்த்தர் வாக்களித்து, அவன், அதாவது அசிரியா ராஜா, இந்த நகரத்துக்குள் பிரவேசிப்பதில்லை, இதன் மேல் அம்பு எய்வதுமில்லை, இதற்கு முன் கேடகத்தோடே வருவதுமில்லை, இதற்கு எதிராக கொத்தளம் போடுவதுமில்லை. அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தான் வந்த வழியே திரும்பி போவான். இரண்டு ராஜாக்கள் பத்தொன்பது முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று என்று கூறினார். அன்று ராத்திரியில் சம்பவித்தது என்னவென்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசிரியரின் பாளையத்தில் லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். இரண்டு ராஜாக்கள் பத்தொன்பது முப்பத்தி ஐந்து என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒரே நிமிடத்தில் கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி போடுகிறவர், எல்லா போராட்டங்களையும் அமரப்பண்ணுகிறவர். கர்த்தரை குறித்தோ தேவனுடைய பிள்ளைகளை குறித்தோ சவால் விட்டு வெற்றி பெற்றவர்கள் ஒருவருமில்லை. எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் தொன்னூற்றி ஒன்று ஒன்பது மற்றும் பத்து.